ஒரு குட்டி கிராமத்துல மகனும் அம்மாவும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த மகனுக்கு ஃப்ரைட் ரைஸ்னா ரொம்ப பிடிக்கும். எப்போ ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ட மினிமா தான் இருப்பான். ஆனால் அவங்க அம்மாவுக்கு அது பிடிக்காது. ஒரு நாள் எப்பவும் போல டியூஷன் முடிச்சுட்டு நடந்து வந்துட்டு இருந்தான். அப்போ அவனுக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தது. உடனே பக்கத்தில் இருந்த கடையில் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்.
அண்ணே, எனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் தாங்க.
இருப்பா, போட்டு தரேன்.
என்ன டேஸ்ட்டாக இருக்குது இந்த ஃப்ரைட் ரைஸு, செம்மையாக இருக்குது. ஃப்ரைட் ரைஸ்னால் இப்படி தான் இருக்கணும். அண்ணே, உங்கள் கடையில் மட்டும் இந்த ஃப்ரைட் ரைஸு இவ்வளவு டேஸ்ட்டாக செய்கிறீங்க, அது எப்படிண்ணே?
அந்த ரகசியம்லாம் நான் சொல்ல மாட்டேன்ப்பா. சொன்னால் என்னோட தொழில் பாதிக்கும்ல. ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருக்குல்ல, தினமும் உன்னை சாப்பிட வைக்குதா, அதுதான் தேவை எனக்கு. கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டுட்டு அவன் வீட்டுக்கு கிளம்புனான். வீட்டுக்கு வந்ததையும் அவங்க அம்மாவை காணான்னு தொலைவிட்டு இருந்தான். மா மா, வந்துட்டியாப்பா? வா, அம்மா உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
இல்லைம்மா, நான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன்.
உனக்கு நான் எத்தனை தடவை சொல்றது, அந்த ஃப்ரைட் ரைஸை சாப்பிடாத, அது உடம்புக்கு ரொம்ப கெடுதின்னு எத்தனை தடவைப்பா சொல்லியிருக்கேன். நைட்டு சாப்பாடும் நீ அதையே சாப்பிட்டேன்னா உடம்புக்கு என்னத்துக்கு ஆகுறது?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, நான் போய் தூங்குறேன். நான் அப்பா தந்து தூங்கவே இல்லை, போய் தூங்குறேன்.
சரிப்பா, அம்மா கஷாயம் வச்சு தரேன், அதை குடிச்சிட்டு தூங்கு. அடுத்த நாளும் ஆச்சு.
அம்மா அம்மா, எனக்கு பசிக்குதுமா, சாப்பாடு கொடுங்கம்மா.
இருப்பா, உனக்கு தான் அம்மா தோசை சுட்டுக்கிட்டு இருக்கிறேன். சட்னி அரைச்சிட்டேன், தோசை மட்டும் கொண்டு வரேன் இரு.
அம்மா, என்னம்மா தோசை சுடுறீங்க? எனக்கு தோசையே பிடிக்காது இல்லை, போங்கம்மா.
அப்படின்னு அவங்க அம்மாட்ட சண்டை போட்டுட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட கிளம்பிட்டான்.
அண்ணே, ஃப்ரைட் ரைஸ் கொடுங்கண்ணே.
என்னப்பா, 3 நேரமும் ஃப்ரைட் ரைஸ் தானா? சாப்பாடெல்லாம் சாப்பிட்றது இல்லையா?
ஃப்ரைட் ரைஸ் தானே எனக்கு ரொம்ப பிடிக்கும்
அப்படின்னு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். வீட்டுக்கு போயிற வழியிலேயே அவனுக்கு லேசாக வயிறு வலிக்கிற மாதிரி இருந்தது. போக போக ரொம்ப வயிறு வலிக்க ஆரம்பிச்சது. எப்படியாச்சும் வீட்டுக்கு போயிடணும்னு வேகமாக போயிட்டு இருந்தான். கண்ணு, எதுக்குப்பா அழுகிற, என்னாச்சு?
அம்மா, ரொம்ப வயிறு வலிக்குதுமா, தாங்கவே முடியல, நடக்க முடியாம நடந்து வந்தேம்மா.
அவங்க அம்மா வேகமா உள்ள போய் அவனுக்கு கசாயம் ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க.
கசாயத்தை ரெடி பண்ணி அவனை குடிக்க சொன்னாங்க. இந்தப்பா, ஃபஸ்ட்டு இந்த கசாயத்தை குடி, கொஞ்சம் நல்லா இருக்கும்ப்பா. அதுக்கு தானே நான் சொன்னேன் எதுவும் ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிடாதேன்னு. இதை குடிப்பா, கொஞ்ச நேரத்திலே வயிறு வலி விட்டுரும். அவங்க அம்மா சொன்ன மாதிரி கொஞ்ச நேரத்திலே அவனுக்கு வயிறு வலி விட்டு போயிருச்சு.
அம்மா, நீங்க சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்திலே வயிறு வலி விட்டு போயிருச்சுமா. ரொம்ப நன்றிம்மா. நான் 3 நேரமும் ஃப்ரைட் ரைஸாக சாப்பிட்டேம்மா, அதனால தான் வயிறு வலி வந்துருச்சுமா. உங்கள் பேச்சை கேட்காம போயிட்டேன்.
நீ இப்போ புரிஞ்சுக்கிட்டேலப்பா, எனக்கு அதுவே போதும். அந்த ஃப்ரைட் ரைஸில் கண்டதை கலக்குறாங்க, அஜினோமோட்டோ எல்லாமே அதில் போடுறாங்க. அது உடம்புக்கு ரொம்ப கெடுதிப்பா. அதை எப்பவும் இனிமேல் சாப்பிடாத.